அருமையான வீரர், சூப்பரா பிடிச்ச கைத்தட்டி உற்சாகப்படுத்து. நீ பிடிச்ச காலையில தரமான காலை இந்த மாடு தான் தம்பி.
ஏப்பா ஜி ஃபைவ் சார்பா தங்க காசு சொல்லுப்பா.
நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஜி ஃபைவ்
ஜி பை டிவி சார்பாக தங்க காசு. ஜி பை ஜி டிவி சார்பாக தங்க காசு அந்த வீரருக்கு. இங்கிட்ட இங்கிட்ட தம்பி, இங்கிட்ட தம்பி, தம்பி தங்க காசு வாங்கி தம்பி. வாங்க மாட்டானே, அது கொடுத்துருங்க தம்பி. அவனியாபுரம் ஐயனார் கோயில் மாடுப்பான். பாபா வாட்டர் சர்வீஸ் அவனியாபுரம் ஐயனார் கோயில் மாடு. அருமையான வீரர், வீரர் ஜெயிக்கிறார். சூப்பர் வீரர்.
காட்ரிக் ஏ அப்பா இங்கிட்டு வா, தங்க தங்க காசு சொல்றேன். ஜி ஃபைவ்
ஜி டிவி சார்பாக தங்க காசு, ஜி பை சார்பாக தங்க காசு. அந்த வீரரை பாரு. நீ இப்படி பிடி தம்பி, உண்மையிலே இப்பதான் அருமையா பிடிச்சிட்டு இருக்கு தம்பி. நீ தொட்டு பாரு, ஒரு ஆளு மட்டும். சூப்பர் வீரர், சூப்பர் காலை விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. ஒரு குடி மட்டும். வீரர் வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுற நல்ல வீரர், முயற்சிக்கு வாழ்ந்து ஒரு சூப்பர் தம்பி. அருமையான மாடுங்க. ஒன்றிய கவுன்சிலர் ராக மாடு பறக்க விடுது.
ரெஸ்கியூ டீம் வாங்க, ரெஸ்கியூ டீம்.
ரெஸ்கியூ மாட்டுக்கு வந்து இடையெல்லாம் முடிச்சு செல்ல மாடு சேலம் எக்ஸ்பிரஸ் பா. ஏ கே ராம்கி மாடு சேலம் எக்ஸ்பிரஸ். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க பிரதர். மாடு நல்ல முயற்சி பண்றது. இந்த ஒரு புடி மட்டும் வீரர் வெற்றி பெற்றாருப்பா, வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா. திண்டுக்கல் சாணார்பட்டி பெருமாயூர். வாடா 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 வாடா. அழக கொம்ப பிடிக்கா பிடிக்க. முன்னூத்தி ஒண்ணு. சூப்பர் வீரர், சூப்பர் காரை. நான் ஒரே ஒரு புடி மட்டும் விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றார். நல்ல வீரர், கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. பிரதர், தயவு செய்து கொம்ப பிடிக்காதீங்க. நீங்க பிடிக்கிற அத்துணை காலையிலும் கொம்ப பிடிச்சு பிடிக்கிறீங்க, சொன்னா கோச்சுக்கிறீங்க. புரியல, திருப்தியில தம்பி, நல்லா பிடிக்கணும் தம்பி. இதெல்லாம் கத்து. சூப்பர் வீரர்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு பிரைஸ் கொடுங்க. மதுரை தாதன்குளம் போஸ் மாடுப்பா. தப்படிச்சு தமிழடிச்சு ஆட்டம் வரும், கொட்டடிச்சு குழவை போட்டா தான் மர காலையே வரும். வாடா வந்துச்சு பாருங்க, ஒரே சவுண்ட் வந்துச்சு பாருங்க.
தம்பி கொம்ப பிடிக்கூடாது.
ஒரு ஆளு பிடிச்சா ஒரு ஆளு விட்டுருங்க. நல்லா நல்லா பிடிக்க பாருங்க. ஒரு பிடி பிடிங்க, விட்டுறாதீங்க.
நீங்க ஒண்ணு அனௌன்ஸ் பண்ணீங்க, மாடு விளையாடுது.
ஒரே ஒரு பிடி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் சூப்பர். தெரியல என்னன்னு ஒண்ணும் புரியல. அருமையான வீரர். இதை வச்சு விட்டுறா தம்பி. அப்ப இப்ப நல்லா நல்லா பிடிக்க கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஏன் அப்பா உனக்கு சப்போர்ட்.
நேரம் ஆக ஆக என்ன பண்றதுன்னு தெரியும்.
வடகுளம் சின்ன கம்பெனி பெருமாள் நகர் லிங்கம் பிரதர்ஸ் மாடு. ஆத்தாடிய நல்ல முயற்சி பண்ணுச்சு, கிளம்பிருச்சு.
அந்த முன்னூத்தி இருபத்தி ஏழு வாட்ச் பண்ணுங்க. வந்தா ரொம்ப ஓவர்.
வீரர் வெற்றி மாடு.
இந்த காளையின் உரிமையாளர் இந்த கயிறு போடுங்க.
மாநகராட்சி தலைவர் மனோகர் மாடு, நிலையூர் மாடுப்பா. பிரதர் நீ என்ன தம்பி நீனே விட்டுற, நீனே புரிஞ்சுக்க. நீ இப்படி புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காத குண்டன வீர வீரத்தை முடிச்சு கொடுங்க. ஒரு ஆள் மட்டும் பிடிக்க பிரதர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அதெல்லாம் கொம்ப ரொம்ப தூரம் பிடிச்சிங்க பிரதர். மாட்டுக்கு தான் பிரதர் பிரைஸ், மாட்டுக்கு தான் பிரைஸ். தத்தநேரி பால் வியாபாரி பிச்சை மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் வீரர்ப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு பரிசு போடுங்க.
முன்னூத்தி ஒண்ணு
தடுக்க வந்திருக்கீங்களா?
அது ஒரே டீம் ஒர்க் வெங்கடேசன். அருமையான வீரருங்க. நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்லா சத்தமா நல்லா நம்ம கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்த படுத்த வீரருக்கு ரொம்ப டேலண்டா.
சார்ஜரா?
ஏ விட்டு விட்டு தம்பி, விட்டு தம்பி, மாடு வெற்றி பெற்று விட்டு தம்பி. மாட்டுக்கு பரிசு கொடுங்கப்பா. ஐயோ என்ன எத்தனை பேர் போட்டு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு பரிசு கொடுங்க. சூப்பர். ஐ ஐ ஒரே ஆள் பிடினார் அண்ணன். ஒரே ஆள் தான் பிரதர் பிடிச்சிருக்கேன். மாடுபடி ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காத தம்பி. முன்னூத்தி ஒண்ணு செல்லாத தம்பி, கோச்சுக்காத தம்பி. மாடு வெற்றி பெற்றார். சூப்பர் கொடுத்திருக்காரு துணை முதலமைச்சர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் கோச்சு. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்காரர் வந்து தங்க காசு வாங்கிக்க நம்முடைய மாணிக்கம் தாகூர் எம்பி கிட்ட. அழகர் மாடிப்பான். ஆத்தாடி அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்தே ஓடிடுறா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அண்ணே குண்டனை விட்டுருனே. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
தம்பி தம்பி
அண்ணா இந்த சேலத்து மாடை கொடுக்குறேன், கொடுத்துருங்க நிக்கிற பையனுக்கு. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, நல்ல தரமான மாடுங்க, அருமையான மாடுங்க. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பாக இந்த காலைக்கு ஒரு தங்க காசு. மாடு
முன்னூத்தி இருபத்தி ஆறு செல்லாது. வெளில போய்
மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு தம்பி. முன்னூத்தி இருபத்தாறு கொஞ்சம் வெளில போயிட்டு பாரு.
மாட்டின் உரிமையாளர் மாடை பிடிங்கப்பா.
சூப்பர் மாடுங்க. அருமைட்டு பார். பேட்டி இங்க கொடுத்தாலும் இங்க மாடு வருதுன்னு பாத்துட்டு இருக்கு அந்த பொண்ணு. அருமையான காலங்க, சூப்பர் மாடுங்க. அண்ணா வெள்ளை வெட்டி நீ ஒதுங்கினே. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் முத்தங்குடி கிழவன் கோயில் மாடு. புரிஞ்சு பாரு. இந்த பனியனை பாக்குறதுக்கு கண்ணே ஒரு மாதிரி பளிச்சுன்னு கூசுற மாதிரி இருக்கு. காலையே ஒரே அச்சத்துலதான் இருக்கு. ஆத்தாடி ஆத்து கண்ணு.
மாடு அப்படியே
வாடா வாடா வாடா, அழகுடா, அருமையான வீரர். கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. சத்தமா கேட்கல, தெரிக்க விடலாமா? தேனி மாவட்டம் புலிகுத்தி அமரன் பிரதர்ஸ் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஐயா ஐயா, ரெண்டு ரெண்டு பேரை பிடிச்ச மாட்டுக்கு தான் பிரதர், மாட்டுக்கு தான் பிரதர் பிரைஸ். கோச்சுக்காதீங்க, மாட்டுக்கு தான் பிரைஸ். கைக்குள்ள என்னமோ லுங்கியில ஒரே வெயிட்டா இருக்கு. அண்ணன் அதெல்லாம் கவனிக்கிற வீடியோ ஜம்முன்னு எடுத்துருக்காரு. பிடிச்சாலும் வீடியோ எடுக்கிறாங்க. ஆத்தாடி மாடக்குளம் முத்துக்குமார் மாடுப்பான். சூப்பர் மாடு. சரி நீ ஓடிடு ஓடிடு, சைடு கேப்ல அது பூத்துட்டு போயிடுச்சு. அப்புறம் மாட்டிக்கிச்சே. அருமையான வீரர், வீரர் ஜெயிச்சார். பாராளுமன்ற உறுப்பினர் உங்க அங்கிட்டு போங்கய்யா கொஞ்சம். ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க. எந்த மாடு ஐயா ஒதுக்குற நல்ல
ஏய் அடிச்சுக்காம இல்லையா?
புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். அழகான மாடு நிக்குது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு உண்மையிலே சூப்பர் மாடுங்க. ஆனா ஒரு மிக்சி ஒண்ணு சேர்த்து எக்ஸ்ட்ரா போட்டுருக்கோம். பிரதர் கொம்பை பிடிக்கணும். இருநூத்தி எண்பத்தி நாலு மாட்டுக்கு தான் பரிசு. ரொம்ப தூரம் கொம்பை பிடிச்சிட்டீங்க. மாட்டுக்கு தான் சூப்பர் மாடு உள்ள நிக்குது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றதுப்பா. சாஸ்தா மணி சார்பாக கோயில் மாடுப்பா. பிடிச்சு பாரு.
முன்ன முன்ன ஏய் மாடு மாடுபிடி வீரர் ஏதாவது அசிங்கமா பேசுனீங்கன்னா தூக்கி சிண்டை தூக்கி விட்டு ரிமாண்ட் பண்ணிவிடுவான் சொல்லிட்டேன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் விட்டுருங்க பிரதர், அவர் பிடிக்கணும். விட்டுருங்க பிரதர். வீரர் வெற்றி பெற்றார். அது மாதிரி விடுங்க பிரதர். ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விடுங்க பிரதர்.
ஏய் எவனாவது
பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் மொட்டை.
ஏய் என்ன வேலை
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இறங்கினா வெளுத்து விடுன்னு சொல்லிட்டேன். மாடுபிடி
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அவர் பிடிச்ச மத்தால விட்டுருங்க. காலை நல்ல முயற்சி பண்ணது, வீரர் நல்ல முயற்சி.
ஏய் பாரு.
காளையா வீரரன் பார்த்தெல்லாம் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் மாடு.
மாடுப்பா வீரர் வெற்றி பெற்றார். தம்பி நீ இப்பவும் நீங்க கொம்பை பிடிக்கிறீங்க. பெரிய பாண்டி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ரெண்டு பேர் பிடிக்காத. முன்னூத்தி ஒண்ணு விட்டுருங்க பிரதர். விட்டு விட்டு நல்லா பிடி தம்பி. ஒரு பிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு வாழ்த்துக்கள் பா. மாடுப்பா. அத்தனூர் பட்டி ஐயனாரப்பன் மாடு. மாடு வெற்றி பெற்றுப்பார். சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பார். மாடு வெற்றி பெற்றிருப்பார். அருமையான மாடு வெற்றி பெற்றது. தம்பி செல்லாது தம்பி, ரொம்ப தூரம் கொம்பு பிடிச்சி செல்லாது. வாய்ப்பில்லை. மாட்டுக்கு தான் பிரதர் பிரைஸ்.
அப்படின்னா வாங்க வாங்க, ரைட், நல்லா சூப்பர்.
ஏய் தம்பி மா.
மாட்டு உரிமையாளர் போங்கப்பா, வெளியே போங்கப்பா.
சூப்பர் வீரர், சூப்பர் காலங்க. முன்னூத்தி இருபத்தி ஒன்பது அருமையா பிடிச்சு விட்டாப்ல. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், வீரர் ஜெயிச்சா இருப்பான். ஆத்தாடி ஆத்தே, ஐயோ அப்பா. ஏய் பாத்து பாத்து பாத்துப்பா. கோவாக்கார பயலா இருக்கானடா. ஐயோ அப்பா, இடையில இன்னொன்னு போயிட்டு இருக்கே. மதுரை கண்ணேந்தல் பாக்கிய நினைவாக பி கே எஸ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றதுக்கு பரிசு போடுங்க சார். ரூபாய் ரூபாய் ஒரு நிமிஷம். ரிட்டர்ன் அந்த மாடு பிடிக்காதீங்க. பிடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காத தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கு பரிசு கொடுங்க. ரெண்டு பேருமே கொம்பு பிடிக்கிறீங்க. ஆத்தாடி பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. நாட்டார் மங்கலம் கார்த்திக் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பெரிய கருப்பன் கோயில் மாடு. விட்டுறாங்க, நல்லா பிடிக்க தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாங்க, நல்லா பிடிக்க பிரதர், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார். தயவு செய்து ஒரு ஆள் பிடிச்சா மறு சொல்ற வரைக்கும் பிடிக்கணும். நீங்களா கத்துனாலும் சொல்ல முடியாது பிரதர், நல்லா பிடிக்கணும். மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
Three thirty eight sir. ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, ஒரு நிமிஷம்.
அண்ணா ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. முடிஞ்சு பாரு. ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கொம்பு பிடிக்காதீங்க, நல்லா பிடிங்க. சூப்பர் வீரர், சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். மாட்டுக்கு தான் பரிசு. வர்ற மாடு மதுரை சாப்பிட்டு ஜல்லிக்கட்டு நண்பர்கள் பால சூப்பர் மாடு வெற்றி. மாடு வெற்றி பெறுவா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். நான் ரொம்ப தூரம் போயிட்டீங்க பிரதர். மாட்டுக்கு தான் பரிசு. பாதி தூரம் போயிட்டீங்க. ஆலங்குளம் என்எஃப்சி பிரவாரி கார்த்திக் அஜித் மாடுப்பான்.
தலைய உள்ள வைங்கப்பா தம்பிகளா.
தயவு செய்து இந்த வாடி வாசல்ல அந்த லைன்ல வந்து பாரிக்கிற சமய கோயில் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கடைசி ஐந்து நிமிடம். சிறப்பான காலையை பாராட்டி சிறந்த பரிசுகள்லாம் போய் நல்லா கொடுக்க ரெடியா இருக்காங்க. பிரதர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிங்க பிரதர், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார்.
ஓடிடும், அவுத்துடுங்க.
ஆத்தாடி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஓடிடுற ஓடிடுற மரக்கால எல்லாம் சேர்த்து ஓடிடுடா அப்பா. அண்ணன் தம்பியை பொழைச்சுக்கலாம். அவ்வளவுதான்டா, போதும்டா அப்பா. மதுரை மாவட்டம் குன்னத்துப்பட்டி சடையாண்டி கோயில் மாடுப்பா. வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா. வீரர் வெற்றி. அடுத்து வர்ற மாடுதான் கடைசி மாடு. இப்ப போற மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பா.
இரண்டு சக்கர வாகன பரிசா வழங்கப்பட உள்ளது.
மாடு சூப்பர் மாடு.
மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர்கள் சார் இது மாணவர்கள் நிப்பாட்டுங்கண்ணே. மாடு வெற்றி பெற்றது சார். இப்ப எல்லாத்தையும்.
நம்பர் சொல்லு.